கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற அருமையான ஒரு வீடு இருக்கிறது. இந்த வீடு தான் ஐயா ரெவரண்ட் சீகன்பால்க் ஐயர் அவர்கள் வாழ்ந்த வீடு. அதை பற்றியதான அநேக தகவல்களை உங்களுக்காக எனக்காக இப்பொழுது நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள் அன்பு சகோதரி டயானா அவர்கள். சகோதரி சோத்திரம், பிரைஸ்லா. நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த அதாவது ரெவரண்ட் சீகன்பால்க் ஐயர் அவர்கள் இந்த வீட்டில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி அநேகர் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றிதான சில தகவல்கள் அதை பற்றி என்னுடைய நேயர்களுக்காக சொல்லுங்கள்.
சீகன்பால்க் ஐயா இந்த வீட்டில் தான் ஆயிரத்தி எழுநூற்றி பத்துக்கு பிறகு வாழ்ந்திருக்காங்க. அதாவது ம் இந்த வீட்டில் சீகன்பால்க் ஐயா பதிமூணு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அவர் ஆசியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு முதல் முதலாக வந்த மிஷினரி, ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரி சீகன்பால்க் ஐயா தான். அவர் இங்கே இந்த வந்து இந்த வீட்டில் வாழ்ந்திருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை வந்து அருங்காட்சியகமாக மாற்றிருக்காங்க. இதுக்குள்ளே வந்துட்டு சீகன்பால்க் ஐயாவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த பாத்திரம் வச்சுருக்காங்க.
இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குது? ஐயா உபயோகப்படுத்தின பொருட்கள்லாம் உள்ளே இருக்குதா?
ஆ இருக்குங்க ஐயா. சீகன்பால்க் ஐயாவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த பாத்திரம் ஜெர்மனிலேருந்து புல்ஸ்னிட் சர்ச்லேருந்து இந்த மியூசியத்துக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு சீகன்பால்க் ஐயா பயன்படுத்தின எழுத்து பணிக்காக அவர் பயன்படுத்தின அந்த மேஜை ஒன்று இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு சீகன்பால்க் ஐயா அவர் கைப்பட எழுதின அந்த ஒரு கையெழுத்து பிரதி வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
சிஸ்டர், அதாவது அவங்க வந்து அந்த தமிழில் வேதாகமத்தை அச்சடிச்சாங்க இல்லையா, அந்த எந்திரம் தான், அந்த எந்திரங்கள்லாம் இப்பொழுது அது எங்கே இருக்குது?
சீகன்பால்க் ஐயா அச்சடிக்க பயன்படுத்தப்பட்ட எந்திரம் வந்துட்டு ஒரு மரத்தால் ஆன எந்திரம். அதை வந்து தற்போது வந்து பாதுகாத்து வைக்க முடியாமல் அது ஃபுல்லாகவே வீணாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்த மாடல், அதாவது ஒர்க்கிங் மெத்தட் வந்து சேம் அதே மாடலில் அதுக்கப்புறமா வந்து மெட்டல் மிஷின் வந்து இங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அந்த மிஷின் இப்போவும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. அந்த மிஷினில் நாங்கள் வரக்கூடிய விசிட்டர்ஸ்க்கு வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காட்டுறோம்.
அந்த மிஷின் வந்து சீகன்பால்க் ஐயா அவர்கள் காலத்தில் உள்ள மிஷின் தானா?
இங்கே இருக்கிற இந்த மிஷின் வந்து சீகன்பால்க் ஐயாவுடைய காலத்தில் இல்லை, அதுக்கப்புறமா வந்த மிஷினரிகள் பயன்படுத்தியிருக்காங்க.
அதுக்கு பிறகும் அநேக மிஷினரிகள் அந்த இங்கே தமிழ் வேதாகமத்தை அச்சடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அதற்கு பிறகு அவர் நடத்துகிற அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து இயங்கி கொண்டு தான் இருந்திருக்கு. வரக்கூடிய மிஷினரிகள் வந்து அதற்கு பொறுப்பாளர்களாக இருந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கிற அந்த டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாமே வந்துட்டு அச்சிட்டு கொடுத்துருக்குறாங்க. வீரமாமுனிவருடைய புத்தகங்கள் சிலவற்றை வந்து இந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் தான் வந்து அச்சிட்டு கொடுத்துருக்குறாங்க.
தமிழ் காலண்டர் அது எல்லாமே வந்து தரங்கம்பாடி பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் தான் முதல் முதலாக அச்சிடப்பட்டு வெளியிட்டு வந்திருக்கு.
அன்பு சகோதரி டயனா, நீங்கள் வந்து அந்த அங்கே அதிகமாக அங்கே ஒரு ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சீகன்பால்க் ஐயா தன்னுடைய ப வீட்டையே வந்துட்டு பள்ளியாக வந்து மாற்றுறாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு செமினரி ஹால் வந்து ரெடி பண்ணுறாங்க. பாஸ்டர்ஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிக் கொடுக்கறதுக்காக இந்த செமினரி ஹாலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செமினரி ஹாலில் தான் ரெவரன்சி ஏரன் ஆரோன் ஐயா வந்துட்டு இந்த செமினரி ஹாலை தான் வந்துட்டு படிச்சுட்டு பாஸ்டராக, ஃபஸ்ட்டு இந்தியன் ப்ராட்டஸ்டன்ட் பாஸ்டராக வந்துட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்காங்க.
வேற பற்றி இந்த வீடை பற்றி கூடுதலான தகவல்கள் ஏதாவது இருக்கா? தகவல்கள்.
இந்த வீடு வந்துட்டு சீகன்பால்க் ஐயாவுக்கு பிறகு மிஷினரிகள் வாழ்ந்த இல்லமாக இருந்திருக்கு. அதற்கு பிறகாக வந்து பாஸ்னேஜாக இருந்திருக்கு. பாஸ்டர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து குடியிருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு இது கொஞ்ச நாள் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்தது. இப்போ திரும்பவும் இதை வந்துட்டு மியூசியமாக மாற்றி இதில் வந்துட்டு அநேக விசிட்டர்ஸ் வந்து விசுவாசிகள் வந்துட்டு இதில் வந்து நிறைய ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. நிறைய ஸ்கூல்ஸ்லேருந்து வந்து இதை வந்து பார்வையிடுறாங்க. இன்னும் நிறைய பேருக்கு இதை பற்றின விஷயங்கள் சென்றடையலை. நிறைய பேருக்கு இதை முதல் முதல்ல அச்சிட்ட அந்த பைபிளோடைய பிரதிகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருக்கு அது இன்னும் தெரிய வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்பொழுது வந்து அநேக விசிட்டர் விசிட்டர்ஸ்லாம் அங்கே வர்றாங்க. அவங்க பார்த்துட்டு போன பிறகு உங்ககிட்ட ஏதாவது அவங்க பார்த்த பிறகு என்ன அனுபவம் இருக்குன்னு ஏதாவது உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்களா?
அதாவது முதல் முதல்ல நம்ம மொழியே தெரியாத ஒரு ஜெர்மன் தேசத்துலேருந்து வந்த ஒரு மிஷினரி நம்மளோட மொழியை கற்றுக்கிட்டு இந்திய மொழிகள்லேயே தமிழ் மொழியில் முதல் முதல்ல பைபிளை வந்து நம்ம நம்ம படிக்கிற மொழியில் நமக்கு கொடுத்துருக்காங்க பரிசுத்த வேதாகமத்தை. அது எப்படி அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மணலில் விரலால் கையில் எழுதி தான் வந்துட்டு தமிழ் எழுத படிக்க பழகுறாங்க. அந்த கஷ்டங்களை வந்து, அதாவது அவங்க ஃபாரினர்ஸ், அவங்களோட அந்த விரல்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்கும். அவங்க வந்துட்டு இந்த மணல் சுடு மணலில் உட்காந்து சின்ன பிள்ளைங்க மாதிரி கற்றுக்கிறது வந்துட்டு ஒரு கடினமான காரியம்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் அவங்க குளிர் பிரதேசத்துலேருந்து வராங்க, இங்கே உள்ள வெப்ப சூழ்நிலையை அவங்கள தாக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த மொழியிலேருந்து இந்த மொழிக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சு அந்த மொழிபெயர்ப்பில் வந்து ஓலைச்சுவடிகளை எடுக்காமல் அங்கேருந்து மிஷினை கொண்டு வந்து பிரிண்டிங் மிஷினை கொண்டு வந்து பேப்பரை இங்கேயே தயாரித்து அந்த எழுத்துக்கள் மர எழுத்துக்களை வந்து இங்கேயே உருவாக்கி அந்த எழுத்துக்களை ஒன்று ஒன்றுத்தையும் அடுக்கி கம்போஸ் பண்ணி இங்கும் வந்து நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து பிரிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த கஷ்டங்களை வந்து நினைக்கும் போது சிலர் வந்து அழுவாங்க.
ஓஹோ.
அந்த விஷயங்களை வந்துட்டு ஃபுல்லாக ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க நல்லா உணர்ந்து சொல்லுவாங்க சில நேரங்களில்.
அன்பு சகோதரி டயனா, நீங்கள் வந்து இந்த இடத்துல பணி செய்கிறது குறித்து உங்களோட கருத்து என்ன?
இந்த இடத்துல பணி செய்கிறது வந்துட்டு எனக்கு சாமி கொடுத்த கிருபைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே சுனாமி வந்துச்சு.
ஓஹோ.
ஒரு சூழ்நிலையில் சுனாமியில் நானும் இறந்து போயிருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ரோடெல்லாம் அதிகமாக உயரத்தில் இருக்குது. அப்போ வந்துட்டு உயரமான சாலை வசதி அந்த மாதிரிலாம் கிடையாது. நாகப்பட்டினம் மாவட்டம் அதிக உயிரிழப்பை வந்து சந்தித்தது அந்த சுனாமியில். ஒருவேளை நானும் இறந்து போயிருக்கலாம். ஆனால் தேவனுடைய திட்டம் நான் இந்த வீட்டில் வேலை செய்யணும் அப்படிங்கிறது. அதை நான் ஃபீல் பண்ணுறேன்.
இங்கே வேலை பார்க்குறதுனால நல்லா சந்தோஷமாக இருக்குதா உங்கள் மனசுக்கு?
கண்டிப்பாக இங்கே வேலை பார்க்குறது வந்து ஒரு பிளெஸ்ஸிங். எனக்கும் என்னோடய ஃபேமிலிக்குமே இது வந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்.
அருமையான நேயர்களே, அஹ், அநேக அஹ், தகவல்களை அன்பு சகோதரி டயனா அவங்க நம்மளோட பகிர்ந்து கொண்டாங்க. அவங்களுக்கு நம்முடைய சார்பாக, எனது யூடியூப் சார்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், நன்றி. Thank you Diana, thank you, thank you.